உங்களே இன்றைக்கி படம் பார்க்க வந்த பத்திரிக்கை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் நன்றியும் இன்னைக்கு படம் பார்த்து நான் கடைசி பத்து நிமிஷம் வந்தேன் நீங்கள் அது கொடுத்த ரெஸ்பான்ஸ் வந்து எங்கள் எல்லாருக்கும் பெரும் ஒரு பெரிய நிம்மதி பெருமிச்சு கொடுத்தது உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிச்ச ரொம்ப நன்றி படத்துடைய இந்த கிளைமேக்ஸை பார்த்ததை அது மட்டும் சொல்ல வேணாம்னு மட்டும் கேட்டுக்கிறோம் நான் உங்களுக்கு எப்படி இது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததோ அந்த மாதிரி படம் பார்க்குற அத்தனை பேருக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம் அதே போல் படம் பார்க்குற ஆடியன்ஸும் அதை வெளியே சொல்லாமல் கட்டி காப்பாற்றணும்னு எங்களுக்கு முன்ன நம்பிக்கை இருக்குது ஏன்னா அவங்களுக்கு கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் மற்றவங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு மிக்க நன்றி இந்த படத்துக்கு இவ்வளோ தூரம் இருந்து நீங்கள் எழுதுனது இன்ட்ரவியூஸ் எடுத்தது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தது இதுக்கப்புறம் நீங்கள் எழுத போகிறதும் நீங்கள் என்ன சொல்கிறது உங்களோட வீடியோஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இந்த படத்துக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் மிக்க நன்றி டேரக்டர் நித்துலன் மம்தா மோகன் தாஸ் டேரெக்டர் பேசுவார் உங்களுக்கு மற்ற நிறைய பேசுவார் எல்லாருக்கும் வணக்கம் ஒன்று சொன்ன மாதிரி குருவமொழிக்கு அப்புறம் நான் வந்து இதே இடத்துக்கு நான் மீட் பண்ணுறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன எழுதுபாங்க என்ன சொல்லப்போ ஒரு மாதிரி பதக்கமாக இருந்தது இருக்குது நான் ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ க்ரௌடாக இந்த படத்தை நான் பார்க்கறேன் எடுத்து கூட நானும் பார்த்து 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 இங்கே கைத்தட்டு வருமா இங்கே எமோஷன் வருமா இங்கே சிரிப்பாங்களான்னு ஒரு மொமெண்ட்டாக நான் பார்த்துட்டே உட்காந்து ஒரு மூலையில் இருந்தேன் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க இப்போ பார்த்து எங்கெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேச மாட்டாங்க ரொம்ப பில்லியண்ட்டாக அமைதியாக இருப்பாங்க வச்சுடா இருப்பாங்க க்ளாப்ஸ்லாம் அதிகமாகவே ஆனால் அவங்க உட்காந்து படம் பார்த்தா எங்கே பார்த்தாலும் க்ளாப்ஸ் வருது எங்கே பார்த்தாலும் சிரிப்பு வருது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அது இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியல ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா அன்னைக்கு தேங்க்யூ அது எப்படி ஐம்பதாவது படம் வந்து இவ்வளவு கரெக்டா ரஜினி சாருக்கு வந்து பாம்பு ஒரு இது இருக்குது சென்டிமெண்ட் அது வந்து படம் இட்டு அப்படின்ற மாதிரி அதை எப்படி மக்கள் செல்லு கொண்டு வந்து சேர்த்தீங்க பாம்பு எடுத்துட்டு முதல்ல முதல்ல இது ஐம்பதாவது படம் நினைச்சு பண்ணல முதல்ல பண்ணல முதல்ல அது இருந்தது அது நான் நடிக்கும் அது எப்படியா இருக்குன்னா அது ஒரு சூழலாவோ அது ஒரு சுச்சுவேஷன் ஆகவோ இல்ல அந்த வர இன்னொரு கதாபாத்திரம் தன்மையாகவோ அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் பாத்துக்கோங்க இல்லையே நீங்க சொல்றது எங்களுக்கு இது கலக்கீன்னு ஆனா நீங்க யோசிக்கிறீங்க அப்படி மத்திகள்ல நடிச்சா குப்பை தொட்டி நடிக்கும்ன்றதை எப்படி நீங்க செட்டிங் எடுத்துக்காதீங்க நான் இப்பதான் தயம் செஞ்சு தயாரிங்க கிளைமேக்ஸ் மட்டும் இல்லை கிளைமேக்ஸ் மட்டும் இல்ல சில விஷயம் உங்களுக்கு பணமாக்கமா தெரியும் முதல்ல சொன்னேன் சொல்லணும் பணமாக்கமா தெரியும் உங்களுக்கு இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாது இது சொன்ன பிரச்சனை இல்ல இது சொன்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா அதெல்லாம் சொல்லாத பிரச்சனை இல்லை அதான் நீங்க சாரி பிரச்சனை இல்லை எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துதோ தெரியாம இருந்த போது அந்த சுவாரஸ்யப்படுத்தினதையும் நீங்க தெரிவிக்க வேணாம் வேண்டுகோள் வேண்டுகோ வேண்டுகோடு தமிழ்நாட்டில் நாற்பது நாப்பதாயிரத்து ஆகுமாரி ஐம்பதாவது நீங்க அடிக்கிறீங்களா இது ஒரு நல்ல கேள்வியா இருக்கு நாற்பது தமிழ் மக்கள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி நூறு பத்திரிகையாளர் பாராட்டு மழை எப்படி இருந்தது பத்திரிகையாளர்களோட பாராட்டு மழைகள் பாராட்டு மழையில பாராட்டு அரவணைப்பு அதிகமா இருந்தது நான் முத்தம் எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போனாங்க உங்க முகத்துல சிரிப்பு பார்க்கறது சந்தோஷப்படுறது எவ்வளவு பெரிய விஷயம் எங்களுக்கு தான் தெரியும் எல்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப் எங்களுக்கு வந்து அது வந்து அதனால நாங்கள் படம் உங்களுக்கு காமிக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சமயமும் ஒரு பதட்டமும் பயமும் சொல்லுவோம் இன்னைக்கு இப்போ பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து அது இது இந்த படத்துல அவங்களும் ஒரு ஒரு ஆள் ஒரு நபராக இருந்த இயக்குனராகவோ நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்லை நண்பராகவோ குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றியோ இல்லை இந்த படத்தோடைய நீங்கள் பார்த்த நல்ல படம் பார்த்தங்கிற உங்களுடைய சந்தோஷம் இருக்குல்ல அது வந்து இதில் இருக்க ஒரு உறுப்பினராக நீங்கள் பிஹேவ் பண்ணது வந்து எனக்கு வந்து பெருமகிழ்ச்சி அது அதுக்கு ரொம்ப நன்றி டைரக்டர் சார் ஒரே ஒரு கேள்வி. அதாவது படம் இரண்டு படமே எடுப்போம் ஐயா சார். பாசிட்டிவ் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல சூப்பர் ஸ்டார் ஒரு கதை வச்சிருக்க டபுள் ஆக்ட் அத சொல்லிட்டீங்களா? இல்ல சூப்பர் ஸ்டார் ஆக அடுத்து வரதுக்காக ஸ்டார் மட்டும் பண்ண இருக்கு. நான் முன்னாடி ரெண்டு டபுள் ஆனா எல்லாரோட பண்ண

படம் பார்க்காதவர் கேட்கிற கேள்வி ஆச்சு படம் பார்த்துட்டு நீங்க சொல்றீங்களே அப்படிங்கிற கரெக்டா அந்த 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 நடிப்புக்கு அந் இவங்க தான் கரெக்டாக சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஏன்னா மணிகண்டன் வந்து செட்டெல்லாம் ரெண்டு மூணு சீன் வராது இருந்தாலும் ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் அதே போல் சிங்கம் புலி வர சீன்லாம் வேறு லெவலில் இருக்கும் அதை தான் நாங்கள் கேட்குறோம் பேர் நடிகர் பேர் அப்படிலாம் இது பாருங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது நம்ம இந்த ஒரு கதாபாத்திரம் சூஸ் பண்ணி பிறகு தேனப்பன் சார் பாரதாஜ் சார் முதல்ல வளர்க்கு எமோஷன் அப்புறம் அவங்க இல்லாட்டி அந்த வயசுல இருக்க வேற யாராவது தேவைப்படுறான் கரெக்டான அப்படிதானே ஸோ இவங்க கூட வேற ஒர்க் பண்ணதுனாலையும் இவர் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்க இருக்கும்போது இன்னும் ரொம்ப கோவாபரேட்டிவா இருப்பாங்க நம்புவாங்க இப்போ தேனப்பன் சாரோடையும் பாரத சார் இருக்கும்போது இவனோட போன படத்துல இந்த அனுபவத்தையும் இவன் வந்து இப்போ ஒன்னு செஞ்சு விட்டுரும் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவா சொல்றதுக்கு இல்ல அது பணம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்கும் ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பர்ல இருக்க தாண்டி படம் ஆக்கும்போது இருக்கிற ப்ரெஷர் இல்லை நான் நினைச்சதெல்லாம் வருதான்னு தெரியாது இல்லை கிடைக்கிறத வச்சு அதை நினச்சதை போல மாத்துறதுன்னு ஒரு கணக்கு இருக்குது ரெண்டுத்துக்கு நடுவில் போராட்டம் தான் சொல்லி அந்த ப்ரொடக்ஷன் இருக்கிறது ஸோ அதில் தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்கும்போது நம்ம யாராவது நம்பும்போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேற எந்த ரீசன் ஏன்னா ஏஜிட்டா கஷ்டமீர் சொன்னீங்க ஏஜ் வந்து நீங்க தான் கேட்டிங்க சொன்னீங்க இப்போ ஏஜிடா பண்ணி வீ இப்போ பணம் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு பத்து அன்னைக்கு நான் அப்பயும் உங்ககிட்ட ஒரு பதில் சொன்னேன் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை கொஞ்சம் போர் அடிச்சாலுமே சில நல்ல கதையில் வரும்போது அதனால அந்த கதவை இன்னும் திறந்து வச்சிருக்கேன் என்னான்னா மூடல அது காரணம் நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிலாம் உங்களுக்கு சொன்னேன் நிறைய வருது பட் இருந்தாலும் எனக்கு மொத்தமா நோ இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி சப்போர்ட்டிங் ஆக்டருக்கு நோ சொன்ன மாதிரி இதுக்கு ஏன் நோ சொல்லலன்னா இந்த மாதிரியான யாராவது வருவாங்க அப்படிங்கறது கதவை திறந்து வச்சுக்கணும் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன் தான் இப்போ சொன்னேன் இந்த மாதிரி ஏதாவது வரும்போது நமக்கு ஒன்னு ரெண்டு ஒன்னு ரெண்டு கணக்கு இல்லை நீங்க நல்லா வந்ததுன்னா பண்ணுறதுக்கு என்ன உங்களுக்கு தான் கணக்கு அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்களுக்கு போறோம் ஸோ நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸை இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல நீங்க பாப்பீங்க நாங்கள் நம்பணும் ஏதோ உங்களுக்கு புடிச்சிச்சு அதுவும் சந்தோஷம் இப்போ நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்கிறோம் அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும்போது போது ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்ணணும் அர்த்தம் சில லெவல் நடக்கலன்னா போட்ட கணக்கு எங்க தப்பு பண்ணிருக்கோம்னு அர்த்தம் இதுதான் இதில் இருக்குது சோ இனிமே பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம் தொடர்ந்து பண்ணா அது மக்களுக்கு போறது பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது இப்போது இப்போ இப்ப நாங்க சேர்ந்து இப்படி ஒரு படம் பண்ணிட்டோமா

என்ன பொறுத்த வரைக்கும் ஐ திங்க் கொடுத்த ரோல் அவ்வளோதான் இருக்கு ஆனா கொடுத்த ரோல் நல்லா பண்ணியிருக்கு அந்த பேசிக்கலி முன்னாடியே சொன்னாங்க அந்த ஃப்ரெண்டுக்கு கரெக்டான சப்போர்ட் எங்கே இருக்கணும் அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ற ஒரு கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன் பட் இட்ஸ் அ ப்ரிவிலேஜ் டு பி அ பார்ட் வெரி வெரி குட் ஃபெல் நீங்க எல்லாமே பார்த்து வெளியில வரும்போது கண்ணுல யூ நோ யூ ஆல் ஹட் டியர்ஸ் இன் யுர் ஐஸ் ஆனால் மடியெல்லாம் பார்க்கும்போது அந்த செருப்பு இருக்குன்னு அது மட்டும்தான் அது பெரிய ஃபீட்பேக் சோ ஹாப்பி டு சீ திஸ் And for me, this is probably the first அம்மா ஸ்டாண்டிங் ஃபிரண்ட் அப் ப்ளஸ் லைக் திஸ் இன் தமிழ்நாடு அஸ்ட்ரு மோடி சோ தேங்க்ஸ் டு கமிங் ப்ரெஸ் முக்கியமா வந்து தோ போலீஸ் பார்த்தா கல்கி இருக்காரு கேமராவேன் கேமராவேன் டிசைன் அது கல்கி ஒரு வணக்கம் சூழ்யா போலீஸ் எல்லாருக்கும் வணக்கம் இவர் ஏற்கனவே அவனுடைய குரங்கு பூமி படத்தை திரையிடம் அமைச்சிருப்பாரு உங்களுக்கு வினோத் சாக வினோத்தை தெரியும் பேச விரும்புறியா இவர் சொல்ல விரும்புற சொல்ற எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் கல்கி கல்கின் பேர் யார் வச்சு இவருதான் என் இயக்குனர் தான் பேர் வச்சாரு அத்தமா பேசு என் இயக்குனர் தான் பேர் வச்சாரு கல்கி தான் சேதனோட ஐம்பதாவது படம் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ணனோட வெற்றி படத்தில் நான் இருக்கணும் அப்படின்றது நிறைய சந்தோஷம் இந்த சந்தோஷத்துலேருந்து மீளவே இல்லை தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ் மிச்ச நீயா சொல்லுங்கள் சபரி பேசுவாரன் சார் சபரி சபரி பேசுகிறேன் அவர் பேசுறேன்னு சொன்னார் நான் கேட்டேன் நான் கேட்கல நான் ஆசை என்ன ஓஜி அந்த மாதிரியான ஒரு ஆளை உங்களுடைய சமூகத்தில் நியூஸ் பேப்பராக இருக்கட்டும் எல்லாமே இந்த செய்திகள் வரவங்க பாருடா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் ஆப்பு உங்களுடைய ஹீரோவான ஒரு பாயிண்ட் ஆஃப் இல்லை

பிற மே செலுத்துகிற வெறுப்போ கோபமோ அந்த கத்திக்கு எப்பவுமே ரெண்டு பக்கம் கூர்மையாக இருக்கும் அது இன்னொரு பக்கம் இருக்கும்போது அது நம்மளையும் தாக்குங்கிறது ஸோ அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம சின்ன சின்ன அனுபவப்பட்டுருக்கலாம் அது ஒன்றா இருக்கலாம் ஸோ அதனால இதுக்கு மேடம் சொன்ன வச்சுக்கோங்கண்ணா சார் பூஜா சார் முன்னணி கதாநாயகங்கள்

என் தெரிஞ்சு எனக்கு இந்த படத்தில் இவருக்கு பார்த்துலாம் இவர்னு வேறு யாரையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அந்த மாதிரி அமைஞ்ச கதாபாத்திரம் எல்லோரும் எல்லாரும் அதை ரொம்ப பொறுப்பு அடையும் இப்போ நட்டி சார் வரும்போது அது கொஞ்சம் எலிவேட் ஆகுது அருள்தாசன் இருக்கும்போது இப்போ கல்கி இருக்கும்போது வினோத் இருக்கும்போது அனுராக் சார் அவர் இருக்கும்போது அபிராம் மேடம் இருக்கும்போது மம்தா பண்ணும்போது இப்போ நீங்கள் கேட்குறீங்களா மம்தாக்கு எப்படி நீங்கள் உங்கள் கேரக்டர் பற்றி கேட்டீங்க இல்லையா அந்த மாதிரி ஒருத்தரும் யார் மேலே எந்த போட்டியும் போடாமல் இன்செக்யூரிட்டியாக இல்லாமல் தன்னுடைய கதாபாத்திரத்தையும் தனக்கான ஸ்பேஸையும் ஸ்பேஸா கையாளணும்னு நினைச்சதாக இருக்கட்டும் அதை அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதமா இருக்கட்டும் தான் இந்த படம் இத்தனை மடங்கு வளர்ந்து வந்தது நான் வந்து பேப்பர்ல பார்க்கும் போது அதை கற்பனை பண்ணும்போது என்னோட கற்பனையில எப்படி ஒரு படமா அது இல்லை ஸோ அந்த படம் நடந்த விதம் நடக்கிற லொக்கேஷன்ஸ் அந்த வீடு லொக்கேஷன் இது எல்லாமே சேர்ந்தா இந்த படத்துக்கான ஒரு பெரிய பிளஸ் நான் உங்க ரசிகர்களுக்கு இதை விட

போய் நாம என்னவா வேலை செஞ்சுருக்கோம் ஸோ அதனால வந்து எப்பயுமே அந்த பிளானும் அந்த திட்டமும் கிடையாது பண்ணுறதை பார்த்து ஏற்கனவே தவறுகள் பண்ணி அந்த தவறுகள் இல்லாமல் அடுத்து முன்னாடி ஸ்டெப் வைக்கிறதோட சரி சார் வேறு ஒன்றும் இல்லை ரொம்ப நன்றி எல்லாருக்கும் இங்கே வந்து படம் பார்த்ததுக்கு அம்மா இந்த படத்துக்கு வரும்போது அது தேவையில்லாதுன்னு நினைக்கிறேம்மா சரிங்களா ஒரு டைலாக் பண்ண வரோம் பேர் தான் போலீஸ் எல்லாம் திருடா அப்படின்னு அது படத்துக்கு தான்

நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னார்ல அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸும் பேர் வைக்கும் போது அது ஒரு பண்ணு இருக்குல்ல சொல்லும் போது கேட்கும் போது மத்தவங்களுக்கு அது ஷாக் ஆகல நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது அது ஒரு பண்ணு தான் சார் நான் காப்பாத்திட்டேன் நான் காப்பாத்தல சார் அவனுக்கு அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்ல திரு திருந்த வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னசென்ஸ் தெரியாது நீங்க இன்னும் ஒரு ரெண்டு படம் கழிச்சு நாலாம் முத படம் ரெண்டா படம் ரொம்ப பயன் தரேன் பழகிறது தான் வேற என்ன ஆ சரி ஆ புரிஞ்சுக்கலாமா சார் தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஓகே